மிராக்கிள்ஸ் டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஓம் குருவே நமஹ. வாழிய நலம், தமிழ் வாழ்க. இன்று இந்த ஜோதிட வீடியோவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது 9வது பகுதி, நட்சத்திரங்கள் தரும் யோகம் மற்றும் தோஷம் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஆயில்யம் நட்சத்திரத்தை பற்றிய தெரியாத தகவல்களையும் மாறுபட்ட கோணத்தில் பார்க்க போகிறோம். என்ன தொழில் செய்யலாம், எந்த தொழில் செய்யக்கூடாது, வெற்றி தரும் நட்சத்திரம் எது, செய்ய வேண்டிய பரிகார முறைகள் என்ன, எந்த கிரகத்தின் கர்ம பதிவுகள் கொண்டது என்றெல்லாம் பார்க்கலாம். கடக ராசியில் வரும் முழு நட்சத்திரம்தான் ஆயில்யம். கீழ்நோக்கு நட்சத்திரங்களில் ஒன்றுதான் ஆயில்யம். அதாவது ஆயில்யம் வரும் நட்சத்திரத்தன்று விவசாயிகள் என்றால் நிலக்கடலை, கிழங்கு, கேரட் வகைகளை பயிரிடலாம். அல்லது வீடு கட்டும் கட்டுமானத்துறை சேர்ந்தவர்கள் அஸ்திவாரம் போடவும், கிணறு வெட்ட அல்லது போர் போட இந்த நாளை பயன்படுத்தலாம். புதனுடைய நட்சத்திரங்களில் ஒன்றுதான் ஆயில்யம். இவர்கள் பொதுவாக நம்பர் நேரடியாக தொடர்பு உள்ளது துறைகளில் வேலை செய்யலாம். உதாரணத்திற்கு இன்சூரன்ஸ், டெலிகாம், பேங்கிங் போன்ற சில துறைகளை உதாரணமாக சொல்லலாம். இவர்கள் செய்யக்கூடாத தொழில் தந்தையால் உருவாக்கப்பட்ட தொழில். இவர்களுக்கு பெரிய மைனஸ். அவசரம்தான். குறுக்கே வழியில் வேகமாக முன்னேற சந்தர்ப்பம் பார்ப்பார்கள். ஆதிசேஷனுடைய நட்சத்திரம்தான் ஆயில்யம். ஆதிசேஷன் யார் என்றால் சாயா கிரகங்களை குறிப்பவர், குறிப்பாக கேதுவை குறிப்பவர் என்று சொல்லலாம். இவர்களுக்கு திருமணம் என்பது தாமதமாகும். காரணம், திருமணத்தை பற்றி சொல்லும் 7ஆம் அதிபதியே தடை ஏற்படுத்தும் அஷ்டமாதிபதியாக வருவதால் திருமண வாழ்க்கை தாமதமாகும் வாய்ப்பு உண்டு. இவர்கள் சென்ற பிறவியில் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்திருக்க மாட்டார்கள். அதனால் சூரியனின் கர்ம பதிவுகள் வினையாக இருக்கும். இவர்கள் செயலுக்கு பெரும்பாலும் துணையாக இருப்பவர்கள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை இவர்கள் செய்யும் வேலைகளுக்கு வெற்றிகள் குவியும். விலை மலிவாக கிடைக்கிறது என்று இடம் வாங்கி விற்கும் வேலைகளில் ஈடுபடக்கூடாது. வில்லங்கம் பிடித்து வண்டி வாங்குவது, விற்பது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது. ஆயில்யல் நட்சத்திரம் என்பது ராசியாகவும் இருக்கலாம் அல்லது லக்ன புள்ளியாகவும் இருக்கலாம். இவர்கள் சூரியனுக்கு வேண்டிய பரிகார நிவர்த்திகளை செய்து கொள்ளலாம். கோதுமை கலந்த உணவுகளை சுப பிறவிகளுக்கு தானமாக தரலாம். ஆயில்யம் நட்சத்திரம் வரும் நாளில் இயன்ற செடிகளை வாங்கி நடலாம். இவர்கள் பிரதமை நாளிலும் நவமி நாளிலும் செய்யப்படும் காரியங்கள் அல்லது தொடங்கும் செயல்கள் வெற்றியை தராது. ஆரோக்கியம் கெடும் வாய்ப்பு அதிகம் உண்டு. வரைமுறை இல்லாமல் இவர்கள் உணவு மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். நேரம் தவறி உணவு எடுத்துக்கொள்வது போன்றவை உடல் நலத்தை கெடுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆயில்யம் நட்சத்திரம் வரும் நாளில் கேது சம்பந்தப்பட்ட சிவன் கோயில் சென்று வருவது நல்லது. உதாரணமாக காளஹஸ்தி செல்லலாம். இவர்களுக்கு பணம் தரும் 2ஆம் வீட்டதிபதி சூரியனே தோஷத்தை தருவதால் பணம் தட்டுப்பாடு இருக்கும். இந்த தட்டுப்பாடு சூரியனுக்கு வேண்டிய பரிகார முறைகளை செய்யும் வரை இருக்கும். பின்னர் பண தட்டுப்பாடு விலகிவிடும். இந்த வீடியோவில் ஆயில்யம் நட்சத்திரம் பற்றி பார்த்தோம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக பொறுமையாக இருப்பது நல்லது. சரராசியில் பிறந்த இவர்கள் அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது நல்லது.
அடுத்த ஜோதிட வீடியோவில் மகம் நட்சத்திரம் பற்றி பார்க்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். தேவைப்படும் மற்றவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் தொடர்ந்து நாம் வெளியிடும் மற்ற ஜோதிட வீடியோக்களை பார்க்க முடியும்.